அனைவருக்கும் தையல் வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிறது என்னன்னு சொன்னால், ஒரு டிஷர்ட்டோ அல்லது ஒரு சட்டையோ நீங்கள் வந்து கடையில் வாங்கிட்டீங்க, போட்டு பார்க்காம வாங்கிட்டீங்க. அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன செய்யலாம்ன்றதா இந்த வீடியோ. இப்போ நான் ஒரு டிஷர்ட் வாங்கினா எனக்கு அது கொஞ்சம் பெருசாக ஷேப் இல்லாமல் வர இருக்குது. அப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் இப்படி இந்த மாதிரி மடித்து போட்டுருங்க. இப்படி வந்து அந்த உங்களுடைய ஆடையை வந்து இப்படி மடித்து போட்டுற வேணும். அந்த மடித்து போடுறத கரெக்டாக மடிக்க வேணும்ன்றது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு சரியாக இங்கே பாருங்கள், இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் சரியாக நிற்க வேணும். ஷோல்டரும் ஷோல்டரும் சரியாக இருக்க வேணும். இப்படி மடித்து போட்டுட்டு போடுங்க. போட்டுட்டு என்ன செய்யுங்கன்னு சொன்னால், உங்களுடைய உடம்பில் வந்து உங்களுடைய பஸ்ட் அந்த மார்பு சுற்றளவு இருக்குந்தானே, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவில் இருக்கும். அப்போ மார்பு சுற்றளவு 36 இருந்தால் நீங்கள் அளந்து பார்க்கணும். அளந்து பார்த்தா 36 வந்துச்சுன்னா 4ஆல் பிரியுங்க. அப்போ 4ஆல் பிரித்தா 9 வரும். 4 9 36. அந்த 9ஓட 1 கூட்டினீங்கன்னா உங்களோட சைஸ், உங்களோட ட்ரெஸ்ஸுன்ற சைஸ் சரியாக இருக்கும். சரியாக இருக்கும். ஃபிட்டாக வேணுமன்ற வரைக்கும் அந்த 9ஐயே வச்சுக்கொள்ளலாம். ஆனால் வந்து கொஞ்சம் போடுறதுக்கு லூஸாக இருக்க வேணும் வந்து சொன்னால் நீங்கள் வந்து அந்த 9ஓட 10 கூட்ட வேணும். அதாவது மார்பு சுற்றளவை 4ஆல் வகுத்துட்டு அதில் அந்த வார விட இருக்குதா 9 வந்தது, அந்த 9ஓட ஒரு அங்குலத்தை கூட்ட வேணும். இப்போ 32 சைஸ் இருந்தால் 4ஆல் பிரிச்சிங்கன்னா 4 8 32. இப்போ 8ஓட 1 கூட்டினா 9, 9 இங்கே வைக்க வேணும். ஆனால் இது வந்து 36 சைஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். இங்கே வந்து 10 வைக்க வேணும். ஆனால் இங்கே வந்து என்ன எவ்வளோ இருக்குன்னா 11 இருக்குது. அப்போ ஒரு அங்குலம் லூஸாக இருக்குது. அப்போ 10 வைக்க வேணும். ஸோ 10 இங்கே 10 அளவை வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு புள்ளி வச்சிருங்க. அதே மாதிரி இடுப்பு சைஸ், இடுப்பையும் அதே போல் இடுப்பு சுற்றளவை அளந்துட்டு அதை 4ஆல் வகுத்துட்டு ஒரு அங்குலத்தை கூட்ட வேணும். அப்போ சில பேர் வந்து இடுப்பு நல்லா ஃபிட்டாக இருக்கணும்னா ஒரு அங்குலத்தை கூட்டாமல் அப்படியே 4ஆல் வகுத்துட்டு அப்படியே வைக்கிற மாதிரி டிஷர்ட் இருக்கிறபடியாக அது வந்து எப்பயுமே ஈஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது என்பதனால அதை நாங்கள் அப்படியே கூட வைக்கலாம். ஆனால் மற்ற துணிகள்னு சொன்னால் நீங்கள் ஒரு அங்குலமோ அரை அங்குலமோ அதிகமாக வச்சா தான் உங்களை இறங்கும், இல்லாட்டி இறங்காது. அதை கவனிச்சுக்கொள்ளும்போது அப்போ இடுப்பு வந்து மேலே இருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 அங்குலத்தில் இடுப்பு இருக்கும். 15 அங்குலத்தில் எவ்வளோ வைக்கணும்னா அந்த இடுப்பு சுற்றளவை 4ஆல் பிரிச்சுட்டு உரம்புறத்தை கூட்ட வேணும். இப்போ நான் 9 வச்சிருக்கிறேன். ஏண்டா 32 இருக்குது. அப்போ நான் வந்து 4ஆல் பிரிச்சா விட்டு ஒன்றை கூட்டி 9 வச்சிருக்கிறேன். அப்போ இங்கே இடுப்பை அளந்துட்டு பிறகு இதை ஷேப் கொடுத்து நீங்கள் இங்கே இருந்து இப்போ ஷேப் கொடுக்கணும். இது வந்து இப்போ உள்ள ஃபேஷன்ன்றதுனால இந்த ஷோல்டர் இறங்கினது தான் இப்போ ஃபேஷன். அதனால் அது இப்படி இருக்குது. நார்மலாக இங்கே இருக்க வேணும் ஷோல்டர், நார்மலாக இங்கே இருக்க வேணும். இப்போ உள்ள ஃபேஷனில் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால அங்கே இருக்குது. அதனால நாங்கள் இதை இப்படி தான் கொண்டு போக வேண்டியிருக்கும். இதை எப்படியே நீங்கள் வரைஞ்சிட்டு இதை எப்படியே கொண்டு போய் இந்த சீட் இந்த பகுதியும் பெருசாக இருந்தால் நீங்கள் இதையும் சின்னதாக ஆக்கலாம். ஆனால் இதை இப்படியே ஷேப் பண்ணிக்கொண்டே விடலாம். இந்த தையலோடையே இதை நீங்கள் ஷேப் பண்ணிக்கொண்டே இப்படி விடலாம். நான் வரைஞ்சிருக்கிறத பாருங்கள். அதே போல் அப்படியே வச்சுக்கொண்டு இந்த இடுப்பு இருக்கலாம், அந்த விடத்தை இங்கேயே குளிச்சிடணும். இது சரியாக வைக்க வேணும். வச்சுட்டு இங்கேயும் அதே போலேயே குளிச்சுட்டு இடுப்பு இங்கே வருது, அதே மாதிரியே ஷேப் பண்ணி எடுத்துட்டு இப்போ நீங்கள் வந்து இங்கே இப்படியே தச்சிடலாம். தைச்சா உங்களோட சைஸ் வந்து சரியாக வரும். இவ்வளோதான் அந்த டிப். இது நான் தைச்சிட்டு வேணுமெண்டா காட்டுறேன். அது இதை எப்படி தைச்சா சரி, தைக்கிறது சரின்னு தான் உங்களுக்கு. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் இது தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.